என் செல்ல பிள்ளைக்கு இந்த பிரித்தியங்கராவின் அருளும் ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும் ஓம் சகல நாயகியே போற்றி ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி இனி உன் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்காது அப்படி இருந்தாலும் அதை நான் மாற்றி காட்டுவேன் என் அழகு பிள்ளையை என்னை நம்பினால் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் அன்பு பிள்ளையே நான் சொல்லக்கூடிய ஒரு சிறு காரியத்தை உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் மனதார நினைத்துக்கொண்டு நான் சொல்லியபடி உன் இல்லத்தில் நீ செய்தால் நிச்சயமாக இந்த அனைத்து செல்வத்தையும் பணத்தையும் இழுத்து வரக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகிறேன் அதனால் என் தங்க பிள்ளையே இந்த பதிவானது எவ்வளவு முக்கியமானது என்று நான் சொல்லிதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதல்ல உன் கஷ்டத்தை பார்க்க முடியாமல் தான் உனக்கு செல்வத்தையும் பணத்தையும் கொடுத்து மகிழ்விக்க வேண்டும் என்று இந்த தாய் உன் இல்லம் தேடி வருகிறேன் நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கடைபிடித்து ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உன் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் மனதார நினைத்து கொண்டு நீ செய்து விட்டால் நிச்சயமாக நீ நினைத்த செல்வத்தை அடைவாய் இது உன் வராகி தாயின் சத்திய வாக்கு இந்த பதிவை கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் தங்களுக்கு எவ்வளவு தொகை வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு இந்த பதிவை முழுமையாக கேட்க வேண்டும் அப்படி கேட்டால் நிச்சயமாக நினைத்த ஆனால் இதையெல்லாம் நினைத்து நடக்குமா இது நமக்கு கிடைக்குமா இது இப்படியே நடக்குமா என நம்பிக்கை கொள்ளாமல் அவநம்பிக்கையோடு நினைத்து கொண்டே இருந்தால் அவர்கள் எண்ணம் போல்தான் அவர்களது வாழ்க்கையும் அமையும் நண்பு பிள்ளையே துணிந்து ஒருமுறை கண்ணீர் வடிக்காமல் சந்தோஷமாக நான் சொல்லக்கூடிய இந்த பூஜை புனஸ்காரங்களை மனநிறைவோடு நீ செய்து முடித்தால் நிச்சயமாக நீ கேட்டதை அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன் என் தாய் நான் நினைப்பதை எல்லாம் செய்து கொடுப்பார்கள் என்று என் மீது ஒருமுறை நம்பிக்கை கொண்டு செய்துதான் பாரேன் நிச்சயமாக நினைத்த காரியம் நடக்கும் அதே போல் சில விஷயத்தை நீ கடைபிடித்துதான் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் அதே போல் ஒவ்வொரு தருணமும் மகிழ்ச்சியோடும் மங்களகரத்தோடும் உனக்கு கிடைத்த தொகையானது கரங்களில் தழுவினால் எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அந்த அளவிற்கு இந்த பூஜைகளையும் உன் இல்லத்தில் வழிபட்டால் லட்சுமி சொரூபமாக வெள்ளிக்கிழமை மாலை உன் இல்லம் தேடி தேவையான தொகை வரவைப்பேன் இது நிச்சயமாக நடக்கப் போகிறது நான் செல்வத்தை கொண்டு வருவேன் லட்சுமி வராகி தாயே என் இல்லம் தேடி வாருங்கள் என்று கேட்கக்கூடிய ஒவ்வொரு தங்க பிள்ளைகளினுடைய வீட்டிலும் நான் வருவேன் அதேபோல் என் தங்க பிள்ளையே சில விஷயத்தை உன் வாழ்க்கையில் இருந்து எடுத்த பிறகுதான் இந்த செல்வத்தை உன் வாழ்க்கையில் கொடுப்பேன் ஏன் தெரியுமா உன்னுடைய செல்வத்தையும் உன்னுடைய பணத்தையும் மற்றவர்கள் கையாள வேண்டும் என்ற கயவர்கள் உன் இல்லத்தில் இருக்கிறார்கள் அதுவும் உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் சில திட்டங்களை தீட்டி உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளி மூடிவிட்டு அவர்கள் வாழ்க்கையில் உன்னிடத்தில் உட்கார வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் கனவு கோட்டை கட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் உன் இல்லம் தேடி இந்த வரம் வரப்போகிறது முதலில் இந்த நபரை அனைத்தையும் அகற்றி வைத்துவிட்டுதான் உனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் கொடுப்பேன் ஏனென்றால் கண்ணீரோடு யாராவது பொய்யாக நடித்து கொண்டு வந்தால் அவர்கள் நல்லவர்கள் என்று நம்பி நீ அள்ளி அள்ளி இறைத்து விடுகிறாய் அல்லது அவர்களிடம் ஏமாறுவது அதிகமாக உன் வாழ்க்கையாக மாறிவிட்டது அதனால் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று முதலில் உனக்கு தெரிவிக்க வேண்டும் உன்னுடன் இருப்பவர்கள் யார் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் உன்னை மட்டுமே முழுமையாக சேர வேண்டும் என்பதனால்தான் தாய் உன் வாழ்க்கையில் முதலில் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன் நான் அப்படி முடிவெடுத்தது சரிதானே என் தங்க நான் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உன்னுடைய நல்லதுக்காக உன்னுடைய வாழ் வாழ்க்கையின் நன்மைக்காகவும் மட்டுமே தான் நான் எடுக்கிறேன் என்னுடைய நல்லதிற்காகவோ என்னுடைய சுயநலத்திற்காகவோ நான் எந்த முடிவும் எடுக்கவில்லை ஏனென்றால் பலர் உன்னை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள் என்று உன்னை ஒவ்வொரு நிமிடமும் குத்தி காமித்து பேசக்கூடிய நபர்கள் உன் கூடவே இருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே நீ தைரியமாக இரு எதை நினைத்தும் அழாதே நான் இருக்கிறேன் என்று சொல்லிய பிறகும் நீ அழுவதினால்தான் இந்த தாய் கோபம் தாங்க முடியாமல் வந்திருக்கிறேன் ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன் இந்த தாய் இருக்கிறேன் ஒவ்வொரு தருணமும் கவனமாக இரு நான் எப்பொழுதும் உனக்கு கவசமாக இருப்பேன் உன் இல்லத்திற்கு வெளியே உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் உனக்கு காவலாக கலப்பையோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன் நீ ஏன் அழுது கொண்டே இருக்கிறாய் இப்பொழுது நான் உன் இல்லத்திலும் நிறுவனம் செய்யப் போகிறேன் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன் என்று நான் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன் நீ ஏற்றக்கூடிய கூடிய தீபத்தில் நான் உனக்கு காட்சி கொடுக்க போகிறேன் இந்த தாய் வந்து விட்டேன். பிறகு ஏன் நீ கண்ணீர் வடித்துக்கொண்டே கொண்டே இருக்கிறாய் நீ கண்ணீர் வடித்துக்கொண்டே கொண்டே இருந்தால் இந்த தாய்க்கு கோபம் வரத்தானே செய்யும் இனிமேல் நீ அழக்கூடாது சந்தோஷத்தை மட்டுமே நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன் என்னை நீ எப்படி உன் வீட்டிற்குள் அழைக்கிறாயோ அப்படியே உன் வாழ்க்கை மாறப்போகிறது நீ அழுதுகொண்டே என்னை அழைத்தால் நான் நிச்சயமாக வரமாட்டேன் நீ சிரித்துக்கொண்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் என்னை வரவேற்றால் மட்டுமே உன் வீட்டிற்கு நான் நிரந்தரமாக வருவேன் உன் வீட்டிற்கு வந்து தேவையான வசதிகளை செய்து கடன் பிரச்சனையோ பண பிரச்சனையோ உறவு பிரச்சனையோ அல்லது எந்த நோய் பிரச்சனையோ எதுவாக இருக்கட்டும் இந்த தாயால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்பது எதுவுமே கிடையாது ஆனால் உன் மனதில் நம்பிக்கை என்பதும் உன் மனதில் தைரியம் என்பதும் இருக்க வேண்டும் ஒவ்வொரு தருணமும் என் தாய் இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை என் வாழ்க்கையில் என் வராகி தாய் வரப்போகிறார்கள் என் இல்லத்தில் என் வராகிதாய் வரப்போகிறார்கள் என்னுடைய கடன் பிரச்சனைகள் பிரச்சனைகள் அனைத்தையும் அவர் ஒரு நிமிடத்தில் மாற்றி விடுவார்கள் என்று நீ நிமிடத்திற்கு ஒரு முறையாவது என்னை நினைத்துக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும் அப்படி நீ நினைத்து கொண்டே இருந்தால் உன் இல்லத்தில் மிக பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நான் நடத்தி காட்டுவேன் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும் அப்படி செய்தால் நிச்சயம் அகழ்விளக்கில் உனக்கு நான் காட்சி கொடுத்தே தீருவேன் செல்வத்தையும் பணத்தையும் உனக்கு நான் அள்ளி கொடுத்தே தீருவேன் உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை நான் இப்பொழுது இருந்தே ஆரம்பிக்க போகிறேன் என் தங்கமே அதனால் வெள்ளிக்கிழமை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா சிகப்பு நிற ஆடையை அணிந்து கொள் அணிந்து கொண்ட பிறகு மூன்று அகல் தீபங்கள் ஒரு தீபம் பூஜை அறையில் இரண்டு தீபம் வாசற்படியில் மூன்றாவது சிகப்பு திரி பிறகு ஒரு சிறு பாத்திரம் கண்ணாடி பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்லை பித்தளை பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்லை பிளாஸ்டிக் பாத்திரம் பயன்படுத்தக்கூடாது பிறகு அதில் உப்பை நிரப்பிக்கொள் முழுமையாக இருக்க வேண்டும் அரைகுறையாக பாத்திரத்தில் இதை நீ வைத்துக் கொள்ள வேண்டும் அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு மேல் கண்டிப்பாக அகல் தீபத்தை வைக்க வேண்டும் நெய்யூற்றி சிகப்பு திரியில் தீபத்தை ஏற்றிவிட வேண்டும் இதை உன் பூஜை அறையில் செய்ய வேண்டும் இரண்டு அகல் தீபத்தை வாசற்படியில் வைத்து உன் வேண்டுதலை நினைத்து இந்த வராகியை அழைத்த பிறகு எப்போதும் நீ செய்வது போல கற்பூர ஆரத்தி ஊதுபத்தி ஆரத்தி இவையெல்லாம் வாசலில் கொண்டு வந்து நீ செய்ய வேண்டும் என் அன்பு பிள்ளையே இதை மட்டும் நீ செய்துவிட்டால் நான் உன் வீடு தேடி வந்து விடுவேன் நான் உன் வீடு தேடி வந்துவிட்டாலே உனக்கு தேவையான பணமும் செல்வமும் உன்னை தேடி வந்துவிடும் அதனால் நம்பிக்கையோடு இதை அனைத்தையும் நீ செய்ய வேண்டும் உனக்கு எப்பொழுதும் நல்லதே நான் செய்து

உன் கூட ஒரு நாள் முத்தாக மாறும் என்று நான் சொல்லிக் கொண்டே இருந்தேன் அல்லவா இதோ இப்போது உனக்கு என்ன தேவை என்பதை மனதிற்குள் உறுதியாக நினைத்து கொண்டே இதை நீ தொட்டு விட்டாய் அல்லவா இன்று இரவுக்குள்ளாகவே உன் இல்லம் தேடி வந்து உனக்கானது உன் வீட்டில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் தாயின் கடமையாகும் நான் செய்ய போகிறேன் செல்லமே நீ இழந்த விஷயங்களும் நீ எதிர்பார்த்த விஷயங்களும் இப்போது பலமணக்காக உன்னிடமே வந்து சேருவதற்கான நேரம் வந்துவிட்டது உன் வராகி அம்மாவின் மீது முழு நம்பிக்கையோடு தானே உனக்கான தேவைகளை இப்பொழுது தொட்டுள்ளால் நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததே உன் விருப்பம் அப்படியே உனக்கு செய்து கொடுக்க உன் தாய் தயாராக வந்துவிட்டேன் இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு இதுதான் உனக்கு அவசியமான தேவை என்பதை நான் அறிந்ததால் தான் நீ என்னிடம் மனமாற கேட்டதை மனமுழந்து உன்னிடமே வந்து சேர்க்க போகிறேன் என் அன்பு குழந்தையான உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விட்டு விட மாட்டேன் என் சொல்லமே நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயம்தான் உன் வாழ்க்கையை மாற்றும் இதுதான் உன்னுடைய தேவையும் விருப்பமும் எதிர்பார்ப்புமாக இருக்கிறது என்னும் போது அதை கூட செய்து கொடுக்காமல் உன் வராகி அம்மா நான் என்ன விட போகிறேன் இதோ உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் இல்லம் தேடி கொண்டு வந்துவிட்டேன் எல்லோரும் எதை செய்தாலும் அவள்கையாக பொறுமையாக நீ இருந்து கொண்டே இருப்பது உன்னை பலவீனமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என நீ நினைக்காதே அதுதான் உனக்கான பலமாக இருக்கிறது துன்பம் என்ற கடலுக்குள் அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு இலைபோல முகர்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து உன்னை சேர்க்க நான் தயாராக வந்து விட்டேன் உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கி நீ சந்தோஷமாக வாழும்படி நான் வழி செய்து விட்டேன் என் உன் வாழ்வில் உனக்கு கிடைத்த அனுபவங்களும் வாழ்க்கை பாடங்களும் இப்போது உன் வாழ்க்கையை நல்லபடியாக செய்திருக்கிறது துன்பத்தை பகிர்ந்து கொள் மனம் என் தங்கமே உன் துன்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான இன்பத்தை நான் கொடுப்பேன் வாழ்வில் மேடு பள்ளங்களையும் சரி செய்து நீ சரித்திரம் படைக்கும்படி சந்தோஷத்தையும் வசந்த காலத்தையும் உனக்காக நான் உருவாக்கப் போகிறேன் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு துன்பத்தில் சூழ்ந்து

கலையிலிருந்து இருக்கும் உன் முகத்தின் சந்தோஷத்தை கொண்டு வருவதற்காக நீ எதிர்பார்த்ததை உன்னுடனே கொண்டு வந்து சேர்த்துவிட்டேன் நிச்சயமாக உன் வாழ்வு மாறும் நீ மனம் வந்துள்ளது எனக்கு தெரியும் என்றெல்லாமே உனக்கான நல்ல திசையை காட்டி உன் வாழ்வில் பெறுவதற்கான நல்ல பாதையையும் ஓடி வந்து எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதற்கு ஏற்பார் போல நல்ல எண்ணங்களோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கை மிக அழகான மலர் நிறைந்த பூங்கோகனம் போல் மாற்றி தரப்போகிறேன் எட்டுத்திற்கும் இருந்து துன்பங்கள் வருவது போல உன் வாழ்வின் உண்மை சுற்றி எல்லா விஷயங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஆகவேதான் இருந்ததல்லவா இப்போது எல்லா தடைகளையும் உன் வாழ்வில் இருந்து அகற்றி நிகழ வைப்பதற்காக உன் வராகி அம்மா என்னை வரப்போகிறேன் தொடர்ந்து என்னையே வழிபட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையின் நிலையை மாறப் போகிறது உனக்கான என நான் படைத்த அத்தனையும் இப்போது உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன் என் செல்லவே நீ தேடிய செல்வ வளமுடன் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பண தேவை எல்லாமே தீர்ந்து போய் உன் வாழ்க்கை மிக உயரத்தில் அழகாக இருக்க போகிறது வாழ்க்கை என்பது ராட்டினம் போல என நான் சொல்லிக் கொண்டே இருந்தேன் தானே மேலே உள்ளவன் கீழே போவதும் கீழே உள்ளவன் மேலே உயர்ந்து வாழ்வதும் சரியான நேரத்தில் நடக்கும் என்பவர் கேற்றார் போல இப்பொழுது அமர வைக்கப் போகிறேன் பார்த்து வியக்கும்படி அற்புதமாக இருக்க போகிறது என்னுடைய அருவம் ஆசை நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய போகிறேன் உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி எந்த இல்லை என நீ சொன்னும் அளவிற்கு உனக்கான வாழ்க்கையை மிக உயர்வாக அமைத்து தரப்போகிறேன் இனி எல்லாமே நீ நினைத்தது போலவே நடக்கும் என் செல்லமே காயப்பட்டிருக்கும் உன் மனதிற்கு ஆன் வார்த்தைகள் உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போகிறேன் நீ இறந்ததையெல்லாம் இன்னொரு வடிவத்தில் உன்னிடமே வந்து சேரப்போகிறது நிதானத்தோடும் பொறுமையோடும் வாழ வேண்டும் என நினைக்கிற என் அன்பு குழந்தையான ஒரு நல்ல மனதிற்கு நிதானத்தையும் பொறுமையையும் நிரந்தரமாக கொடுத்து வெற்றியையும் உன் பேரிலேயே எழுதப் போகிறேன் துன்பம் என்ற வராகி அம்மாவின் அருள் உனக்கு விட்டது இனி உன் வாழ்வில் உள்ள கவலைகள் எல்லாம் நீங்கி களிப்பு மிக பெருகப் போகிறது கவலைகளும் துன்பமும் துயரமும் நிறைந்த உன் வாழ்க்கையில் இனி எந்த துன்பத்திற்கும் கொடுக்காமல் உன் வாழ்க்கையின் முன்னேற்றி எடுத்து செல்ல போகிறேன் உன் மனதார நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் முயற்சிகளுக்கும் மிக பெரிய வெற்றி தானே பெறப்போகிறாய் எப்போதும் உன் மனம் இரும்பு கோட்டை போல நம்பிக்கையோடும் நேர்மையோடும் நேர்மறையான எண்ணங்களோடும் இருந்தால் உன்னை யாராலும் வீண்கவோ வஞ்சிக்கவோ முடியாது உன் வாழ்க்கையில் ஒரு மர மரக்கிளை விழுந்து கீழே ஒடிந்தாலும் கூட இன்னொரு முறை கிளையை நான் உன்னை துள செய்வேன் விழுந்தவன் தோற்று போகவே மாட்டான் என் சொல்லமே உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் உன் விருப்பம் போல நான் நிறைவேற்றிக் கொடுக்கத்தான் போகிறேன் உன் வராகி அம்மா வழங்கக்கூடிய அருளால் உன் வாழ்க்கை வளம் பெற்று மாற போகிறது எத்தனை நாட்களாக உன் குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து விட்டாய் பாசம் உறவு என்ற தந்தத்தினால் வரும் துயரங்களை கண்டு வாழ்க்கையை கூட சில நேரத்தில் நீ வெறுத்து போய்விட்டாய் இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் எனக்காக விடியும் என் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாகும் என நீ நம்பிக்கையோடு காத்திருந்ததால் உன் கவலைகள் எல்லாம் முன்னே விட்டு விலகி வைத்து நீ ஏக்கத்தோடு காத்திருந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன் உன்னால் முடியாதது என எதுவும் இல்லை என் செல்லமே அலையில் மிதந்து கொண்டிருக்கும் படகு போலதானே உன் மனம் தத்தளித்து கொண்டிருக்கிறது இப்போது நான் உனக்கு தேவையானதை கொடுத்து உன்னுடைய படகை கரை சேர்க்க போகிறேன் இனி உன் வாழ்வில் எல்லா வசந்தங்களும் எல்லா சகல சௌபாகியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரப்போகிறது என் பிள்ளையான நீ என்னை வணங்கும் போது நான் எப்படி உனக்கு தேவையானதை செய்து கொடுக்காமல் இருப்பேன் தேவையில்லாமல் என் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் கோபத்தையும் ஆவேசத்தையும் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்து இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் சிரமமும் சிக்கல்களும் இருக்கிறது என நினைத்து வருந்த வேண்டாம் செல்லமே எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி வராகி அம்மா என்னை காப்பாற்று என்ற ஒற்றை சொன்னால் அழைப்பிற்காக மிகவும் சந்தோஷத்தோடு நான் உன்னை நோக்கி வருவேன் இன்று இரவோடு இரவாக உன் வாழ்வின் பாதையில் இருக்கக்கூடிய இல்லை நீக்கி உன் வாழ்க்கையில் பிரகாசமாக எளிமை செய்ய வரப்போகிறேன் வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டு மைதானம் போலதானே அதில் ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு யார் செய்வது என்று இருப்பதாகத்தானே இன்றைய மனிதர்களின் வாழ்க்கை இருக்கிறது யார் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ இல்லையோ அடுத்தவரும் விளையாட விடாமல் தடுப்பது அவர்களுடைய வாழ்க்கையை தோற்கடிப்பதுமாகவே இப்போது உள்ள வாழ்க்கையே மாறிவிட்டது மனிதர்கள் எல்லோரும் எப்போதும் அடுத்தவரை பார்த்து போட்டி பெறாமலோடு வாழக்கூடிய யுகமாக இது இருக்கும் போது என் துணையாகிய உன்னை எப்படி நான் தோற்கடிக்க விடுவேன் நிச்சயம் நீ எடுத்து வைக்கக்கூடிய எல்லா அடிகளையும் வெற்றி படிக்கட்டுகளாக நான் உனக்கு மாற்றம் தருவேன் அதனால் நீ எப்பொழுதும் தைரியமாக இருக்க வேண்டும் எதற்காகவும் கலங்காமல் நீ நல்லதை அழுது கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளைக்கு ஆறுதல் சொல்ல ஓடோடி வந்திருக்கிறேன் என் தங்கமே எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அல்லவா எந்த ஒரு செயலை முடிக்க நினைத்தாலும் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது நினைத்த விஷயம் நான் நினைத்தது போல நடப்பது இல்லை நீ நினைப்பது ஒன்று அங்கு நடப்பது ஒன்றுமாக இருக்கின்றது வேண்டுதல்களை எத்தனைதான் வைத்தாலும் அங்கே வேண்டுதல்கள் நிறைவேறாமல் நின்று கொண்டே இருக்கிறது வாராகி அம்மா எனக்கு என்னுடைய வேண்டுதல்கள் எதுவும் நிறைவேறவில்லை என்று என் குழந்தை நீ சொல்லி புலம்பிக் கொண்டே அல்லவா என் தங்கமே உன்னுடைய இந்த குழப்பத்திற்கு முடிவு கட்டதான் உன் அம்மா இன்று வந்திருக்கிறேன் என் தங்கமே அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ செய்து பார் இதை இன்று உனக்கு சொல்வதற்கான காரணம் என்னவென்றால் என் அன்பு குழந்தை இவ்வளவு நாள் படாத வேதனைகளை பட்டுவிட்டது இனியும் அதை என்னால் பார்க்க முடியாது இப்பொழுது நான் இதை சொல்வதற்காக வந்திருக்கிறேன் அன்பு பிள்ளையே இதை நீ தொடங்க வேண்டிய நல்ல நாள் வெள்ளிக்கிழமைதான் என் குழந்தையே இந்த செயலை வெள்ளிக்கிழமையில் தொடங்கலாம் அப்படி இல்லை என்றால் பௌர்ணமியிலோ அல்லது அம்மாவாசையிலோ இதை நீ செய்ய தொடங்கலாம் நாளிலும் முக்கியமாக தீட்டு நாளாக இருந்தால் இதை நீ செய்யக்கூடாது நீ அடுத்த வெள்ளி அல்லது பௌர்ணமி அல்லது அம்மாவாசையில் இதை செய்ய தொடங்கு என் தங்கமே உனக்கு இருக்கின்ற சந்தேகத்தை அம்மா முதலில் தீர்த்து வைத்து விட்டு நேரத்தில் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டேன் இனி அதனை நீ சுட்டபத்தமாக செய்துவிட்டால் போதும் இன்றைய நாளில் உனக்கு அதனை செய்வதற்கு தேவையான பொருட்கள் ஆறு ஏலக்காய் போதும் என் தங்கமே ஏலக்காய்க்கு பொதுவாக காரிய தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய சக்தி உண்டு எல்லாவற்றையும் இவை எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றையும் வசியமாக இழுக்கக்கூடிய சக்தி உண்டு என் குழந்தையே அதில் ஒன்று குறிப்பாக உனக்கு நான் கொண்டு வந்திருப்பது ஏலக்காய் இந்த ஏலக்காயை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்று அம்மா சொல்கிறேன் என் தங்கமே இதை வைத்து நீ ஒரு மையை கடினமான விஷயம் கிடையாது மாலையில் நீ இன்று பூஜைகள் செய்யும் பொழுது கிழக்கு முகமாக அமர்ந்து கொள் அமர்ந்து கொண்டு ஒரு மண் அகழ்விளக்கை எடுத்துக்கொள் அந்த மண் அகழ்விளக்கில் கற்பூரத்தை போட்டுவிட்டு அந்த கற்பூரத்தை எரிய விட வேண்டும் என் தங்கமே விடும் பொழுது நீ அதனுள் ஒரு ஏலக்காயை போட வேண்டும் உள்ளே போடும் பொழுது ஓம் ஸ்ரீ லட்சுமி தேவியே நமக என்று சொல்லிக் கொண்டே நீ போட வேண்டும் ஒவ்வொன்றையும் போடும் பொழுது இந்த லட்சுமி தேவியின் மந்திரத்தை நீ கொண்டே போட வேண்டும் என் தங்கமே ஆறு ஏலக்காயையும் முழுமையாக போட்டு முடித்தவுடன் அந்த நெருப்பை அணைத்து முடித்த பிறகு அதில் கருப்பு வண்ணத்தில் துகள் போல இருக்குமல்லவா அதனை நெய்யோ அல்லது எண்ணெயோ விட்டு கலந்து கொள் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் இரண்டில் எதையாவது ஒன்றை ஊற்றி நீ மை போல கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் அதனை நீ தினமும் காலையில் அதை உன் நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும் தினமும் நீ ஒரு இடத்திற்கு சென்றாலும் சரி ஒரு செயலை செய்ய தொடங்கினாலும் சரி செல்லும் பொழுது அந்த மையை உன்னுடைய நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும் இரு புருவங்களுக்கும் இடையில் இடம் இருக்கிறது அல்லவா அந்த இடத்தில் சரியாக நீ வைக்க வேண்டும் இதை நீ தினமும் வைத்து சென்றாயானால் என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்களை நீயே கண்கூடாக காண்பாய் ஒவ்வொரு நாளும் இன்று போல் இல்லாமல் மாறிக்கொண்டே இருக்கும் பல மாற்றங்களை சந்தித்து கொண்டே இருப்பாய் தொட்டதெல்லாம் ஆரம்பிக்கும் உனக்கு யாரெல்லாம் தடையாக நிற்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு வழிவிட்டு செல்வார்கள் உன்னுடைய முன்னேற்றத்திற்கு அவர்களே உறுதுணையாக நிற்பார்கள் வாழ்க்கையின் சில மாற்றங்கள் இப்படிதான் ஏற்பட வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அல்லவா அதனால் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற இந்த விஷயங்கள் இனிமேல் இந்த வராகியின் ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்க போகிறது சில விஷயங்களில் என் குழந்தை நம்ப முடியாமல் இருக்கலாம் ஆனால் செய்து முடித்த பிறகு அதில் ஏற்படக்கூடிய பலன்களை நீ அனுபவித்தால் மட்டும்தான் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு புரியும் என் தங்கமே அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நம்ப முடியாததாக இருக்கின்ற பட்சத்தில் நீ எனக்காக ஒருமுறை செய்து பார் வளங்கள் ஆயிரம் கிடைக்கும் என் தங்கமே காரணம் இல்லாமல் எதுவும் உன் கண்களில் படுவது கிடையாது கிடையாது நான் ஒரு விஷயத்தை ஒரு நல்ல நாளில் சொல்கிறேன் என்றால் அதை நீ முறையாக முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அதன் பிறகும் நடக்கவில்லை என்றால் தான் நீ என்னிடத்தில் சொல்ல வேண்டும் என் தங்கமை நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்குமே பலன் கிடைக்காது போய்விடாது என் தங்கமே உன்னுடைய செயல் நல்ல செயலாக இருக்க வேண்டும் நீ சொல்கின்ற வார்த்தையில் மற்றவர்கள் கேட்க வேண்டும் உனக்கு செல்வாக்கு அதிகமாக கிடைக்க வேண்டும் என்றால் நீ சொல்கின்ற விஷயத்தை சரி என்று மற்றவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த பரிகாரம் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக உதவி செய்யும் என்பதை மறந்து விடாதே முடிந்த அளவிற்கு அம்மா சொன்னது போல் செய்து பார் இதை வைக்கும் பொழுது அம்மா எனக்கு தீட்டு நேரமாக இருக்கிறது நான் வைக்கலாமா என்று கேட்டால் என் தங்கமே அதை நீ எந்த நாளிலும் வைத்துக் கொள்ளலாம் ஆனால் அதை செய்ய நினைக்கின்ற நாளும் தான் உனக்கு தீட்ட நேரமாக இருக்கக்கூடாது என் குழந்தையே இந்த நேரத்தில் நீ செய்கின்ற இந்த செயல் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்க போகிறது வரும் வெள்ளிக்கிழமை நாளில் நீ நிச்சயமாக இதனை செய்ய தொடங்க வேண்டும் உன் அம்மா உனக்கு சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொண்டிருப்பாய் இது எத்தனை அவசியமான விஷயம் என்று என் தங்கமே நீ வெளியில் செல்லும் பொழுது முக்கியமான விஷயத்தை நினைக்கும் பொழுது ஒரு ஏலக்காயை வாயில் ஒதுக்கி வைத்து கொண்டால் போதும் அதில் இருக்கின்ற சாறு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும் பொழுது அது உனக்கு நேர்மறையான சிந்தனைகளை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல தெளிவினை கொடுக்கும் சுத்தமாக இருக்கும் நீ பேசுகின்ற வார்த்தைகள் மற்றவர்களையும் கவர்ந்திழுக்கும் செய்கின்ற செயல் நீ சொ அந்த வார்த்தை சரியான வார்த்தை என்று அவர்களே அது சொல்ல வைக்கும் என் இத்தனை சக்தி வாய்ந்த இந்த ஏலக்காயை நிச்சயமாக இன்று நீ பயன்படுத்திப்பாள் இது மட்டும் அல்ல பூஜை அறையில் என்னாலும் நீ தெய்வங்களை வணங்கும் பொழுது அங்கே ஏலக்காயை வைத்து வணங்குவதால் உனக்கு ந நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே சுவாமிக்கு தீப ஆராதனை மற்றும் சாம்பிராணிகள் காட்டும் பொழுது அந்த ஆராணைகளின் நீ ஏலக்காயை போட்டு காண்பித்தால் உன்னுடைய எண்ணம் போலதும் நேர்மறை சக்திகள் பெருகி எதிர்மறை சக்திகள் வெளியில் ஓடும் பொதுவாக சில பொருட்களுக்கு என்றும் சில தெய்வத்தன்மைகள் இருக்கின்றது அல்லவா அதை உணர்ந்து நீ சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே பொதுவாக நீ செய்கின்ற செயலினால் யாருக்கும் எந்த கஷ்டங்களும் நேர்ந்துவிடக் கூடாது என்பதை நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா உன்னை அறியாமலேயே ஏதாவது தவறான வார்த்தைகளை பேசுகின்ற சூழ்நிலை உனக்கு வந்தால் இது அதனை தடுத்து நிறுத்திவிடும் என்றுதான் அம்மா சொல்கிறேன் அம்மா சொல்வதில் இருக்கின்ற சூழ்ச்சியும் உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன் இதை சரியாக நீ ாய் ஆனால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று உன் அம்மா உனக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன் அதை நீ மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்யாதே அதுபோல உன் அம்மா சொன்னதை வாழ்க்கைக்கான நல்ல முன்னேற்றத்திற்கான முதல் படி இடங்கி இத்தனை நாட்களாகவும் ஏற்பட்ட தடங்கல்கள் எல்லாம் நீங்கி உனக்கு சரியான பாதை உருவாகும் நீ செய்வது சரியா தவறா என்ற தெளிவு உனக்கும் பிறக்கும் என் பின்னை மனதளவில் செய்ய நினைத்த விஷயங்கள் வெற்றியை பெறாமல் சென்ற விஷயங்கள் மன உன்னை தவிக்க விட்ட விஷயங்கள் இனிமேல் இதை தொடரலாமா என்ற சந்தேகமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்ல தெளிவினை பெற்று வந்து கொடுக்கும் என் தங்கமே தினமும் உனக்கு ஏதோ ஒரு சக்தி இருப்பது போன்ற உணர்வு ஏற்படும் செய்வது நிச்சயமாக சரியானதாக தான் இருக்கும் என்ற நம்பிக்கையை உனக்கும் கொடுக்கும் மன தடுமாற்றம் இல்லாமல் நீ சரியாக செய்வதற்குரிய உந்து சக்தியை உனக்கும் இது ஏற்படுத்தி கொடுக்கும் ஓம் சகல நாயகியே போற்றி ஓம் சர்வ பிரித்யங்கரா தேவியே போற்றி எண்ணம் போல் வாழ்க்கை எண்ணம் தான் வாழ்க்கை என் அன்பு குழந்தையே பிரித்தியங்கரா வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த தாயின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும்